Sarasus Samayalல இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பால் kozhukattai. பால் கொழுக்கட்டைக்கு தேவையான பொருட்கள்: புழுங்கல் அரிசி ஒரு கப் அரைத்தது, தேங்காய் பால் ஒரு கப், இடியாப்ப மாவு அல்லது பச்சரிசி மாவு தேவைக்கு, வெல்லம் ஒரு கப், நெய் இரண்டு ஸ்பூன். இப்போ நம்ம இட்லி மாவு அரைக்கும் போது கூட நம்ம இந்த மாதிரி புழுங்கல் அரிசி மாவு ஒரு கப் வந்து நம்ம கெட்டியாக எடுத்து வச்சுக்கலாம். இதை ஃப்ரிட்ஜில் ஒரு நாள் வச்சுட்டா நல்லா இந்த மாதிரி கெட்டியாக வந்துடும். முந்தியெல்லாம் கொழுக்கட்டைனா இந்த மாதிரி குட்டி குட்டியாக உருட்டி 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 தண்ணிக்குள்ளே போடுவோம். ஆனால் முறுக்கச்சில் புழிஞ்சிட்டா சீக்கிரமாக வேலை முடிஞ்சிடும். இந்த மாதிரி அச்சு எடுத்துக்கிட்டு இதில் புழிஞ்சிட்டு தேங்காய் பால் ஊற்றி வெல்லம் போட்டு நம்ம ஈஸியாக பால் kozhukattai ரெடி பண்ணிடலாம். ஒரு கப்பில் போட்டு இது வந்து இன்னும் கொஞ்சம் கெட்டி பண்ணணும். அதனால் இப்போ இடியாப்ப மாவு இன்னும் கொஞ்சம் மேலால் போட்டுக்கிறோம். தேவைக்கு இடியாப்ப மாவு போட்டுக்கலாம். இடியாப்ப மாவு இல்லாதவங்க பச்சரிசி மாவு கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இதை நான் தண்ணி வந்து ஒரு பாத்திரத்தில் வச்சு சூடு பண்ணியிருக்கேன். இப்போ இது வெந்நீர் கொதிச்சிருச்சு. அடுப்பை குறைச்சிட்டு எப்பயுமே பால் kozhukattai செய்யும்போது இந்த மாதிரி அகலமான பாத்திரம் எடுத்துக்கணும். ஒரு அச்சு புழிஞ்சோன்னா அடுப்பை தூண்டி விட்டுறணும். மறுபடியும் அது கொதித்து மேலே எலும்பி வரும்போது இன்னொரு அச்சு புழிஞ்சுக்கணும். இப்போ முதல்ல புழிஞ்சது எலும்பி மேலே வந்துருச்சு. இப்போ அடுத்தது புளி போகிறோம். தண்ணி ஓரளவுக்கு வேகிறதுக்கு அந்த இது மொத முதங்குற அளவுக்கு வச்சா போதும். அப்படி பத்தாத மாதிரி தோணுச்சுன்னா வெந்நீர் நம்ம கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நான் இது புழிஞ்சு விட்டது ஒரு அஞ்சு நிமிஷம் வேகணும். இப்போ ஒன்றோட ஒன்று சேர்கிற மாதிரி இருந்துச்சுன்னா கரண்டியால் அப்படியே லேசாக பிரித்து விட்டிங்கன்னா உடஞ்சிரும் இந்த kozhukattai. இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ இந்த kozhukattai கொஞ்சம் தண்ணியெல்லாம் சுண்டி வெந்துருச்சு. அடுத்ததாக நம்ம வெல்லம் ஆட் பண்ணுறோம்.
வெல்லம் தேவையான அளவு போட்டுக்கலாம். இனிப்பு கம்மியாக வேணுங்கிறவங்க கொஞ்சம் குறைச்சி கூட போட்டுக்கலாம். அடுத்ததாக தேங்காய் பால் ஊற்றுறோம். ஒரு தேங்காய் மூடி உடச்சி பால் எடுத்து இதில் சேர்த்துடுறோம். நம்ம அரிசி மாவில் புளியறதுனால அந்த கொழ கொழப்பு நல்லா கிடைக்கும். இப்போ இது வெல்லம், தேங்காய் பால் இந்த இது எல்லாமே சேர்ந்து நல்லா கொதிச்சு, இப்போ இது உங்களுக்கு தண்ணியாக இருக்கிற மாதிரி தெரிஞ்சுன்னா நீங்கள் அந்த அரிசி மாவில் கூட ஒரு ரெண்டு ஸ்பூன் கரைச்சி விட்டிங்கன்னா அந்த திக்னஸ் கிடைக்கும். kozhukattai நல்லா கிரேவி மாதிரி இருக்கும். இப்போ கடைசியாக டேஸ்ட்டுக்காக ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்க்குறோம். இந்த தேங்காய் பால் எடுக்கும்போதே நம்ம ஒரு ரெண்டே ரெண்டு ஏலக்காய் மட்டும் அதிலேயே சேர்த்து அடிச்சிடணும். இந்த ஏலக்காய் மிதங்காமல் இருக்கும். இல்லைன்னா ஏலக்காய் தூள் கூட போடுறதுனாலும் போட்டுக்கலாம் நம்ம. இப்போ பால் kozhukattai ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த பால் கொழுக்கட்டையில் வெல்லம், தேங்காய் பால் எல்லாம் சேர்றதுனால குழந்தைங்களுக்கு வந்து ரொம்ப சத்தானது. இது வந்து ஈஸியாக சிம்பிளாக செய்யலாம் இந்த மாதிரி மெத்தடில். பால் kozhukattai ரெடி.